இந்த அமுதா இருந்துகிட்டு இப்போ நம்ம யாழினியோட வயித்துல இருக்க குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்றதுக்காக, அதாவது ஆணா பொண்ணா அப்படின்றத டெஸ்ட் பண்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கௌரி இருந்துட்டு இனியாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என்னத்த சொல்றீங்க நீங்க? அப்படி செக் பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட வயித்துல இப்போ குழந்தையே இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்களே, இப்போ என்னத்த பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இனியா இருந்துட்டு இருக்க போறாங்க. அதுதான் எனக்கும் தெரியல இனியா. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீக்ரெட்டா ஒரு விஷயத்த வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, நீ கர்ப்பமா இருக்கிற ஒரு விஷயமும் யாழினி கர்ப்பமாவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இது மட்டும் வெளியே வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் யாழினியை வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி தான் ஆகணும். அந்த அமுதா இருந்துட்டு இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி யாழினியோட வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் எவ்வளவோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கும் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா நான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌரி இருந்துட்டு நம்ம இனியா கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹெல்ப் கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது இளங்கோ இருந்துட்டு முதல்ல இந்த அமுதாவை இந்த வீட்டில் வச்சிருக்க கூடாது. ஏற்கனவே யாழினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குழந்தை இழந்துட்டு ரொம்பவே வந்து வருத்த வருத்தத்தோட இருந்துட்டு இருந்தாங்க. அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா அத்தை இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாழினியால் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி அமுதாவை இந்த வீட்டை விட்டு விரட்டி இருந்தாங்கன்னா இருக்கும். ஆனால் அது எதையுமே செய்யாமல் நம்ம இளங்கோ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலை கீழேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டுறாரு. ஆனால் இப்போ யாழினி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம யாழினியும் கௌரியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நின்றுட்டு இருக்காங்க. கடைசியாக இந்த நல்லசிவம் வந்துட்டு கௌரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது யாழினியோட வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொன் குழந்தை இருக்கா இல்லை ஆண் குழந்தை இருக்கா அப்படின்றத நம்ம முதல்ல கண்டுபிடிச்சாகணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அமுதாவுக்கு ஒரு நல்ல ஒரு டாக்டரை தெரியுமா, அவளுக்கு தெரிஞ்ச டாக்டரா, அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கல, உன்னோட தாலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தவறும் நடக்காது. யாழினியோட வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை தான் இருக்கும் அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பட் இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா க அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட உயிருக்கு என்ன ஆபத்து வரும்னு சொல்லிட்டு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தைய டெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம போகிறோம். நீ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கு தெரியாமல், அதாவது நீ தான் போய் கூட்டிகிட்டு வருவல்ல, யாழினிக்கு தெரிஞ்ச பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸைட்டோடு இருப்போம், பொண்ணா பையனான்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எதுக்காக காசு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட யாழினி வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌரியோட காதில் போடும்போது கௌரி வந்துட்டு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யாழினி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி புரிய வச்சு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை பார்க்கறதுக்காக நேராக கிளம்பி போயிடுறாங்க. இனியா கிட்ட இந்த விஷயத்த சொன்னோன்னே இனியாவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. என்னத்தை சொல்கிறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது? ஏன்னா உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் என்னோட அக்காவோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமா போயிடும். அதனால வேற வழியே கிடையாது. இந்த ஒரு பிரச்சனைய நம்ம சமாளிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இனியா இருந்துட்டு இங்க ஹாஸ்பிட்டலுக்கே போனாலுமே கூட அங்க வந்து பார்த்தீங்கன்னா யாழினி கர்ப்பமா தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.